விஜயை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது விஜயும் த்ரிஷாவையும் இந்த லியோ படத்துக்கு அப்புறம் இணைச்சி பேசினாங்க. விஜய் பக்கத்து வீட்டில் தான் த்ரிஷா தங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, விரைவில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அப்படி இப்படி என்னென்னமோ செய்திகள் கை கால் இல்லாமல் பறந்தது. அதில் என்ன கொடுமைன்னா, இதை இவரும் மறுக்கலை, த்ரிஷாவும் மறுக்கலை. அது போக எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த சினிமாவாக இருந்தாலும் சரி, மனைவியோட தான் விஜய் வந்து கலந்துக்குவார், ஜோடியாக வருவாங்க, உற்சாகமாக ரசிகர்கள்லாம் ரொம்ப வரவேற்பாங்க. ஆகா, அண்ணன் அண்ணியை பார்த்த ஒரு திருப்தி அவங்களுக்கு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இப்போ இந்த அந்த செய்தி வந்த பிறகு ரெண்டு பேருமே பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கவே இல்லை. இவன் டைவர்ஸ்னு போடுறான், அவனுக்கு டைவர்ஸ்னு போட்டால் நிறையா எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியல, இல்லை கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. லைக்ஸ் அள்ளுது, சப்ஸ்கிரைபர்ஸ் அள்ளுது. இதனால அந்த செய்திக்கு கை கால் வச்சு எல்லாமே பறக்க விடுறானுங்க. இதை அவங்க மறுக்கவும் செய்யறதில்லை. இது அவங்களுக்கு வசதியாக போச்சு. இப்போ இது வரைக்கும் அந்த செய்திக்கு ரெண்டு பேருமே மறுப்பு தெரிவிக்கலைங்க. இப்போ இந்த கோட்டுங்கிற படம் பதினேழாம் தேதியிலிருந்து திருவனந்தபுரம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஆரம்பமாகுது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நைட்டு பதினேழாம் தேதி நைட்டு வந்து விஜய் வந்து சேர்றாரு. டைரக்டர் வெங்கட் பிரபு இங்கேருந்து போகிறாரு. நம்ம பிரசன் பிரசாந்த், ஜெயம் ரவி, பிரபுதேவா, அஜ்மல் இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. அந்த ஏர்போர்ட்லேயும் காரியவட்டம்ங்கிற ஒரு பகுதியில் உள்ள கிரீன் ஃபீல்டு அங்கேயும் பத்து நாள் ஷூட்டிங் நடக்குது. இந்த பத்து நாள் ஷூட்டிங்கில் கிளைமேக்ஸ் ஃபைட்டும் எடுக்கிறாங்க. இதில் டூயல் ரோல், விஜய்க்கு ரெட்டை வேஷம். இந்த ரெட்டை வேஷத்துக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு முடிவு கட்டுறாங்க. யார் ஃபேக்கு, யார் ரியல், யார் ஹீரோ, யார் வில்லன், இல்லை ரெண்டு பேருமே ஹீரோ தானா என்ன அப்படிங்கிற அந்த கதையினுடைய முக்கிய முடிச்சு வந்து அங்கே அவிழ போகுது அப்படின்னு வெங்கட் பிரபு வட்டாரத்தில் வந்து சொல்கிறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து கேரளாவில் வந்து ஒரு பெரிய ரசிகர் வட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஊர் நடிகருக்கு உள்ள அந்த ஹீரோவுக்கு அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்து உள்ள நடிகருக்கு என்ன வரவேற்பு இருக்குமோ அந்த வரவேற்பு விஜய்க்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த வெற்றி கழகத்தை அங்கேயும் ஆரம்பிப்பாரா, அதன் கிளையை அங்கே பதிவு இது பதிவு செய்வாரா, ரசிகர்களை சந்திப்பாரா என்னங்கிறதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அகில இந்திய அளவில் அவர் கட்சி போகுமா, இல்லை தமிழ்நாட்டு அளவில் நிற்குமா? ஏன்னா பேரே தமிழகம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஆகையினால தமிழக வெற்றி கழகம் கேரளாவில் கால் பதிக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து திருவனந்தபுரத்தில் அந்த அந்த ஏர்போர்ட்டில் தான் முடியுது. பத்து நாள் ஷூட்டிங். இப்போ இதுக்கு இந்த திரிஷாவும் மறுபடியும் அந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. அந்த வதந்திகளுக்கு தொடர்ந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நடித்து வர்றதுனால பல வட்டங்களில் பல ஏரியாக்களில் வந்து சந்தேகம் குடிகட்டி பறக்குது. ஒய்ஃபையும் காணலை, குடும்பத்துலேயும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக போகிறாரு, அவர் சைடில் இந்த மாதிரி வந்து பலவீனங்கள்லாம் இருக்கலாமா அப்படின்னு ஒரு காமன் நினைப்பான்ல. இப்போ இப்போ இவருக்கு நம்ம நயன்தாராவுக்கும் இவருக்கும் நம்ம சிம்புவுக்கும் லவ் இருந்தது. பகிரங்கமாக ரெண்டு பேரும் கிஸ் பண்ண படம் கூட வந்தது பாருங்க. அதெல்லாம் யாரும் மறக்க முடியாது. அவங்க ரெண்டு பேருமே காதலர்கள்னு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஹன்சிகாவும் சிம்புவும் காதலர்கள்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் சிம்பு அவங்க ஹன்சிகா வந்து அத்துட்டு போயிருச்சு, இல்லை நான் காதல் முறிச்சுக்கிட்டேன் அப்படின்னு போயிருச்சு. அதே மாதிரி நயன்தாராவும் போயிருச்சு. இன்றைக்கி வரையும் சிங்கிள் பாயாக தான் இருக்கார், முரட்டு சிங்கிளாக தான் இருக்கார் சிம்பு. அவங்க வீட்டில் அவருக்கு எப்போ நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு தெரியல. வீட்டில் அவங்க அப்பாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு வி விருந்து அவர் வைக்கணும், சிம்பு கல்யாணத்துக்காக வைக்கணும். அந்த கடமை அவருக்கு இருக்குது. அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கேட்டால் தம்பியை கேளுங்கிறாங்க, அம்மாவை கேட்டால் அவனை கேளுங்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே பொறுப்பு இல்லாமல் போகிற தெரிகிற மாதிரி இல்லை ம மக்கள் நினைக்க வேண்டியது இருக்குது. சரி இருக்குது, ஏதாவது ஒரு முடிவு வரும்னு நினைக்கலாம். சரி, அந்த விஷயத்தை இப்போ நம்ம எங்கே போய் இழுத்து பேசுவானே, சரி அது நடக்கிறது நடக்கட்டும். இப்போ திரிஷா விஜய் உண்மை நிலவரம் என்ன? ரெண்டு பேரும் நண்பர்கள் தானா, அல்லது நடிகர்கள் நடிகை மட்டும்தானா, அதற்கும் அப்பாற்பட்ட வேறு உறவுகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பகிரங்கமாக சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்துருச்சுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, அதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். இல்லாட்டி அதையே பிரச்சாரமாக வச்சுக்கிட்டு நாலு பேர் பேசத்தானே செய்வாங்க. பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.